ஜூலை இருபத்தி ஒன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு நாள். இருபத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு நாள் ஜூலை இருபத்தி ஒன்று. இருபத்தி மூணு ஆண்டுகளை கடந்தும் சிவாஜி ரசிகர்களின் நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றுள்ள நடிப்புலக மாமேதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை போற்றும் வகையில் kumbakonam சிவாஜி ரசிகர்கள் சிவாஜி மன்ற நிர்வாகி சிவாஜி சேகர் தலைமையில் மகாமக குளம் அருகே kumbakonamத்தில் உள்ள சிவாஜி ரசிகர்கள் ஒன்று கூடி அலங்கரிக்கப்பட்ட சிவாஜி கணேசன் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தேங்காய்களை உடைத்து சூடம் ஏற்றியும் தங்களுடைய சிவாஜியின் மீது கொண்ட பக்தியை நிரூபித்தனர். தொடர்ந்து அங்கிருந்த சிவாஜி ரசிகர்கள் சிவாஜி கணேசனுடைய திரைப்பட பாடல்களை பாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து சிவாஜி சேகர் தலைமையில் சிவாஜி ரசிகர்கள் சென்னைக்கு புறப்பட்டனர். நாளை காலை சென்னையில் உள்ள சிவாஜி இல்லத்திற்கு சென்று அங்கு சிவாஜி அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துகின்றனர். சிவாஜி ரசிகர்கள் தொடர்ந்து kumbakonamத்தில் சிவாஜியின் நினைவு நாளிலும் பிறந்த நாளிலும் ஒன்று கூடி சிவாஜியின் புகழை பரப்பி வருவது சிவாஜி ரசிகர்கள் பலருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.